அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹலல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். எந்த உம்மா வாப்பா தந்த புள்ள, பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள, எந்த உம்மா வாப்பா தந்த பொம்பளை புள்ளைக்கு திருமணத்துக்கு முன்னாடி சொந்தமாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்களோ, எந்த உம்மா வாப்பா தந்த ஆம்பளை பிள்ளைக்கு படிக்கிற காலத்தில் அவனுடைய கையில் சொந்தமாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்களோ, இந்த உம்மா வாப்பாவை விட இழிவான கேவலமான புள்ள வளர்க்க தெரியாத வேற யாரும் இந்த உலகத்தில் இருக்கலாம். நல்ல விளங்கிக் கொள்ளணும். சில விஷயங்கள் காரமாக சொல்லப்படுறது ஆழமாக பதிகிறதுக்கு பெற்றோர்களே நீங்கள் கோவிச்சு கொள்றதாலேயோ ஆத்திரப்படுறதாலேயோ இதால் யாருக்கும் நஷ்டமடைய போகிறல்ல, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் நஷ்டமடைய போகிறோம். ஆம்பளை பொடி இந்த கையில் நீங்கள் மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறீங்க, அவன் பத்தொம்பது வயசுக்கு உட்பட்டவனாக இருந்தால், பத்தொம்பது வயசுக்கு மேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, விசேடமாக படிக்கிற காலத்தில் ஒரு ஆம்பளை பொடியின் கையில் மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துக்கிறீங்க. அந்த மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மொபைல் ஃபோனில் அந்த ஆம்பளை பொடியன் நிர்வாணமாக பெண்களை பார்க்குறத தடுக்க இயலாது. அந்த பொடியன் பார்க்கலன்னு சொன்னால், அவன் அப்படி பார்க்க மாட்டான்னு சொன்னால் அந்த ஆம்பளை பொடியனுக்கு சோமில்லன்னு அர்த்தம். அந்த பொடியனை கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணி செக் பண்ணணும். அந்த ஆம்பளை பொடியன் எப்படி என்ன செய்வான்? அதிகமான சந்தர்ப்பங்கள் ஹையர் ப்ராபபிலிட்டி ப்ரோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, ஆபாசமான படங்கள் வீடியோக்கள் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் very high, probability is very high. இப்போ வீட்டுக்குள்ளே உங்களோட ஆம்பளை பொடி என்ன கையில் மொபைல் ஃபோனை கொடுத்து அவன் எந்த நேரம் அந்த மொபைல் ஃபோன்லேயும் இன்டர்நெட்லேயும் இருந்து கொண்டு ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து கொண்டு உம்மா பேச போகலாம் என்னான்னு கேட்காம கையில் வச்சுக்கொண்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஆம்பளை பொடி இருக்கிறானா, இவன் ஒன்று தவறு போயிட்டான், அப்படி இல்லாட்டி தவறு போயிட்டு கொண்டிருக்கிறான், இல்லாட்டி தவறு போக போகிறான். அதை விட மிக விசேஷமாக எந்த பொம்பளை பிள்ளைக்கு வாப்பா செல்லமாக வாங்கி கொடுக்குறாரு, வாப்பா செல்லமாக வாங்கி கொடுக்குறாரு, பொம்பளை பிள்ளையோட சரியான இறக்கத்துக்கு வாங்கி கொடுக்குறாரு. என்னத்தை வாங்கி கொடுக்குறாரு? மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறாரு. இந்த பொம்பளை பிள்ளைய வந்து கேட்குது, அவங்களோட உம்மா வாங்கிக்கிறாங்க, இவங்களோட உம்மா வாங்கி கொடுத்துக்கிறாங்க, அவங்களோட டிடா வாங்கி கொடுத்துக்கிறாங்க, நீங்கள் மட்டும்தான் வாங்கி தாரீங்களேண்டு. பெற்றோர்களே, அப்படி யாராவது வந்து அவங்களோட பொம்பளை பிள்ளை கேட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், மகள் அது அவங்களோட உம்மா அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கம்மா, நான் தான் அவங்களோட உம்மா, அவங்களோட உம்மா அவங்களோட உம்மா இல்லை தானே, நான் தான் அவங்களோட உம்மான்னு சொல்லி தெளிவாக நிப்பாட்டோணும். அதுக்கு bayan பண்ணி கொண்டிருக்கிறல்ல. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மார்க்கம் இப்படித்தானே, இது ஒன்றும் இல்லை, அவங்களோட உம்மா வாங்கி கொடுத்ததுக்கு நான் வாங்கி தரல மகள், உங்களுக்கு மொபைல் ஃபோன் இல்லை, உம்மோட ஃபோன் தான் உங்களோட ஃபோன். நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பேசணுமா, யாரோட சரி பேசணுமா, மாமாவோட ஃபோன் எடுத்து நீங்கள் பேசிட்டு அப்படி வச்சிரோடும். அந்த ஃபோனில் அப்படி இருக்கிறது இல்லை. எந்த உம்மா தண்ட மகளுக்கு கொமரு பிள்ளைக்கு திருமணத்துக்கு முன்னாடி சொந்தமாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்தாங்களோ, அஞ்சு விஷயங்களில் அஞ்சு கட்டங்களை நீங்கள் பார்க்க ரெடியாயிருங்கோ. ஒன்று தான், இந்த பொம்பளை புள்ள அந்நியர்களோட மார்க்கத்தை விட்டு துறவியாக இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டு கல்யாணம் முடியும், வீட்டை விட்டு போயிட்டுரும். கொழும்புல சில ஏரியாக்கள் எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவங்க இருக்கிறாங்க, மார்க்கத்தொட்டு போனவங்க இருக்கிறாங்க. இதில் எத்தனையோ காரணங்கள் இருக்குது. அதில் அதிமுக முக்கியமான காரணம் அதிகமான பெண் குழந்தைகள் மார்க்கத்தொட்டு போகும். சொந்தமாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பொம்பளை புள்ள கட்டையில் தான் போகும். ரெண்டாவது ஒன்று பார்க்கலாம் என்ன, தண்டை வெக்கத்தை இழந்து கூச்சத்தை இழந்து யாரோடையாவது தொடர்பு கொண்டிருக்கும். அது முஸ்லீம் பிள்ளையாக சரி இருக்கேலும் முஸ்லீம் பொண்ணியனாக சரி இருக்கேலும் தன்னை வெக்க கூச்சத்தை விட்டுட்டு தன்னோட ஃபோட்டோவை வெளியே அனுப்பியிருக்கும், தன்னோட வீடியோவை வெளியே அனுப்பியிருக்கும், ஸ்கைப்பில் தன்னோட உடம்பை முழுசாக காட்டியிருக்கும். அதுவும் இல்லாமல் உணர் சந்தர்ப்பத்தை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எந்த பொம்பளை பிள்ளைக்கு நீங்கள் சொந்தமாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துட்டீங்களோ அந்த பொம்பளை புள்ள உணர் தவறு செய்யும். என்ன, கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு பேசாமல் வீட்டில் எழுந்துரும். அதை பகிரங்கமாக ரேடியோவில் சொல்ல இயலாது, பகிரங்கமாக எல்லாருக்கும் முன்னாடி அறிவிக்க இயலாது. அது ஒரு காரணம் இருக்கு. திருமணம் முடிக்க மாட்டேன்னு அப்படி தனி கட்டை ஆயிக்கும், மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்னு அப்படி பேசாமல் இருந்துடும். அதே மாதிரி உணர்ந்திருக்கி இந்த பொம்பளை பிள்ளைக்கு நீங்கள் மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால், அதுக்குன்னு சொல்லி சொந்தமாக ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் எதிர்பாருங்கள், திருமணத்துக்கு பின்னாடி இந்த பொம்பளை புள்ள காதி கோட்டில் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதிகமான சந்தர்ப்பத்தில் இந்த பொம்பளை புள்ள எங்கே நிற்கும்? திருமணத்துக்கு போகிற கணவனை இழக்கிற நிலைமையில காதி கோட்டில் நிற்கணும். உம்மா வாப்பா போயிட்டு போயிட்டு வந்து கொண்டிருக்கணும் காதி கோட்டுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு புள்ளைய அதாவது அந்த வப்பா கிடைக்கிறதுக்காக வேண்டி சாத்து செய்கிற உம்மா, தண்டை புள்ளைய பேரம் பேத்தியை வச்சு பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய உம்மா இந்த தான் முடிச்சு கொடுத்த பொம்பளை புள்ளையை கொண்டு போயிட்டு காதி கோட்டில் வச்சு பார்த்து கொண்டிருக்கணும். இதை விட அடுத்த கட்டம் தான், எந்த பொம்பளை புள்ளையை நீங்கள் சொந்தமாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறீங்களோ இந்த புள்ள சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு என் உம்மா கொஞ்சம் கூட காட்டலாம், எனக்கு எங்களோட உம்மாவோட மூஞ்ச பார்த்தா எரிச்சல் ஆக்கி, என்னோட உம்மா இந்த நேரம் அலட்டிக்கொண்டே இருக்கிறேன், என்னோட உம்மா என்னை மூஞ்சில் கத்திக்கொண்டே இருக்கிறேன். இந்த புள்ள உங்களோட உம்மாட அந்த புள்ளையோட உம்மாட முகத்தில் சல் சல்லுண்டு ஏற்று பேசுகிற பாயிற ஏற்று நிற்கிற புள்ளையாக பார்ப்பீங்க. வாப்பாக்கு கண்ணியமே இருக்காது, வாப்பாக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய எந்த கடமைகளும் இந்த பொம்பளை புள்ள செய்யாது. பெற்றோர்களே, இதை நான் சும்மா சொல்லலை, எனக்கு கோல்ஸுக்கு மேலே கோல்ஸ் வந்ததுனால தான் சொல்கிறேன். இதை நான் ஒவ்வொரு நாளும் இந்த சம் சந்தர்ப்பங்களை நாங்கள் ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கிறதுனால தான் சொல்கிறோம். ஆகவே பொம்பளை பிள்ளைக்கு ஹேண்ட்ஃபோன் இல்லை. அதேமாரி வாங்கி கொடுக்குறீங்களா, உங்களோட பொம்பளை பிள்ளையோட மேலே நீங்கள் எந்த அக்கறையும் இல்லாமல் தான் வாங்கி கொடுத்தீங்க. இந்த அஞ்சையும் தெளிவாக சொல்லப்பட்டும் இல்லை என் புள்ள அப்படி இருக்காதுன்னு சொல்லி நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்னு சொன்னால் என் புள்ள இப்படி போனாலும் பரவாயில்லன்னு தான் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிறீங்க. நல்லா விளங்கணும். இந்த அஞ்சு சந்தர்ப்பத்தையும் தாண்டி தப்பி பிழைச்சி நல்லா இருக்கிற பிள்ளைகள் சரியான குறவு, சரியான குறவு. நாங்கள் சில ஆய்வுகள், சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்திருக்கிறோம், சில விஷயங்கள் செஞ்சு பார்த்திருக்கிறோம். அதில் கிட்டத்தட்ட குமர பிள்ளைகள்.
நாற்பதுக்கும் சில ஏரியாக்களில் அறுபதுக்கும் வீதமான சில பாடசாலைகளில் செக் பண்ணால் நாற்பது அறுபது வீதமான பொம்பளை பிள்ளைகள் ஏதாவது ஒரு தொடர்போடு தான் நிற்கிது, யாரோடையாவது ஒரு தொடர்பு இருக்குது. அதிகமாக இந்த பொம்பளை பிள்ளையோட நிலப்பாடு என்னன்னு சொன்னால், இதுகளுக்கு இந்த நிலைமையில இந்த வெளியாகணும், இதை விட்டு போடணும், விட்டு போட இயலா, கமிட்டட், எப்படி சரி வலையில் மாட்டிப்பட்டு இது அங்கே இங்கே போனால் இந்த பிள்ளையோட விஷயங்கள்லாம் நடுரோட்டுக்கு வந்துடும், ஃபேஸ்புக்கில் வந்துடும், யூடியூப்பில் வந்துடும்னு சொல்லி இந்த பிள்ளைகள் தடுமாறிக்கொண்டு வாயை திறந்து பேச இயலாத நிலைமையில இக்கட்டான நிலைமையில வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டிருக்குது. பொம்பளை பிள்ளைய பூ மாதிரி வளர்க்கணும், கண்ணியமாக வளர்க்கணும், கூட போயிட்டு கூட்ட வரணும், மகரம் இருக்கணும். அப்படி இல்லாமல் எந்த டிகிரி படிக்கிறதாக இருந்தாலும் தாயே இந்த புள்ள நல்ல டிகிரி படிச்சிருக்கும், கற்பிழந்த நிலைமையில் இருக்கும். அதிகமான சந்தர்ப்பங்கள் இப்போ பேசப்படுது. பெண் குழந்தைகள் திருமணத்துக்கு முன்னாடி கற்பமாகிக்கிறாங்க. கரு கலைக்கிற விஷயத்துக்காக வேண்டி டாக்டர்ஸை கொழும்புலேருந்து கண்டிக்கு, கண்டியிலேருந்து அனுராதபுரத்துக்கு, அனுராதபுரத்திலிருந்து கொழும்புக்கு ஊருட்டு ஊர் போயிட்டு என்ன செய்கிறாங்க, கற்பு கலைக்கக்கூடிய நிலைமைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. பாதுகாத்துக்கோங்க, கொமர பிள்ளையில பாதுகாத்துக்கோங்க. கபரில் கேள்வி கணக்கு இருக்குது, வாப்பா கேள்வி கணக்கு இருக்குது. மகள் அந்த டிகிரி படிக்கிறாள், இந்த டிகிரி படிக்கிறாள், வேண்டிய டிகிரி படிக்கட்டும், படிக்க படிக்க வைக்கிறது உங்களோட கடமை. அது கூட கூட்டு போயிட்டு கூட்டு வந்து படிப்பிக்கிறது உங்களோட கடமை. பொம்பளை பிள்ளைய படிப்பிக்காமல் மடிச்சு முடிச்சு கொடுக்கறது மாபெரும் தவறு. சும்மா சரி திருமணமான போகிறோம், அந்த பிள்ளையோட கணவன் சும்மா சரி இறந்துட்டாருன்னு சொன்னால் இந்த பிள்ளைக்கு படிப்பிக்கணும், அறிவிக்கணும், தான் ஏதாவது செஞ்சிட்டு இருக்க வெளிநாடு போயிட்டு வாரதுக்காக இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் மிஸ்கின் ஆகிடக்கூடாது, விபச்சாரத்தை தொழிலாக பெற்றுக்கொள்ளக்கூடாது. ஆகவே ஒரு வாப்பாக்கு கடமை இருக்கி பொம்பளை பிள்ளையை பெற்றா அந்த பிள்ளையை பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வரணும். உம்மா சரி கூட போயிட்டு கூட வரணும். அந்த பிள்ளைக்கு ஒரு சுய தொழில் படிப்பிக்கணும். க கணவன் இல்லாத காலத்தில் கையேந்தாமல் சுய தொழிலை கொண்டு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கணும். பெற்றோர்களே, மிக இறக்கமாக சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைன்னு சொல்கிறது இது உங்களுக்கு சொந்தமான பிள்ளைகள் இல்லை. இது ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உம்மத்தை பெத்தெடுக்கக்கூடிய பெண்கள், பெண் குழந்தைகள் இவங்க. ரசூல்லாட புள்ள, ரசூல்லாட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை பெத்தெடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்தது ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை வளர்க்கக்கூடிய புள்ளியில் இவங்க. ஆகவே கண்ணியமாக கேட்டுக்கொள்கிறேன், மிகவும் இரக்கமாக கேட்டுக்கொள்கிறேன், கொமர பிள்ளைகளோட கையில் திருமணத்துக்கு முன்னாடி சொந்தமாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க. அந்த புள்ள கல்யாணம் முடிச்சு போ போகல கணவன் அந்த புள்ளையை தான் ஏற்றுக்கொள்வானே தவிர கையில் கொண்டு வர மொபைல் ஃபோனை எத்தனைக்கும் ஏற்றுக்கொள்கிறல்ல. அது கையில் ஒரு மொபைல் ஃபோனோட ஏதாவது பார்த்து கொண்டிருந்தா ஹஸ்பண்ட் சிம்பிளாக கேட்பார், யாரோட பேசி கொண்டிருக்கிறீங்கண்டு. அந்த புள்ள கொஞ்சம் ரொம்ப காரமாக கேட்டுரும், என்ன சந்தேகப்படுறீங்களாண்டு. அன்றைக்கு ஆரம்பித்ததுக்கு முடிவிரிக்காது, வருஷ கணக்கில் இது இழுபட்டு கொண்டிருக்கும். ஆகவே பெண் குழந்தைகள் கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய பரக்கத்துன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய பரக்கத். மூணு பொம்பளை புள்ள கிடைச்சி அதை சரியாக வளர்த்து ஆளாக்கி கொடுத்துட்டோம்னு சொன்னால் சொர்க்கவாதின்னு சொல்லப்படுது. ஆகவே எங்களையும் எங்களோட கண்ணியத்தையும் பேணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.